ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் உங்க உங்களுக்கு சொல்ல போகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கண்மை, இது வந்து தேங்காய் எண்ணெய் டப்பா. எங்கள் ஊர் குன்னூர்லாம் தேங்காய் எண்ணெய் வந்து அதாவது கெட்டியாயிரும், நாங்கள் வந்து டப்பாவில் போட்டு தான் வச்சுருப்போம். ஸோ என்னன்றதை நான் சொல்ல வரேன். அதாவது இந்த கண்மையை வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப முகத்தில் பொட்டாக வச்சு விடுவோம். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம்
இருங்க இருங்க இருங்க.
கண்மை குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வச்சு விடுவோம். இதை வந்து எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றத தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வந்து இப்படி நான் கையில் உங்களுக்கு சொல்லி காட்டணுன்றதுக்காக இப்படி வச்சுருக்கேன். இப்படி ஒரு பொட்டு மாதிரி வச்சுட்டோம். இதை வந்து இப்போ அழைக்கணும் அப்படின்னா இந்த இடமே பாருங்கள் ஒரு மாதிரி ஆயிரும். இதை அலையிறதுக்குள்ளே இந்த இடம் ரொம்ப வந்துட்டு கஷ்டமாயிரும். இதை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஆகிற மாதிரி. இப்போ இதை என்ன பண்ணுறேன்னா, அதாவது எல்லார் வீட்லேயுமே தேங்காய் எண்ணெய்ன்றது இருக்கக்கூடியது. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துட்டேன். தேங்காய் எண்ணெய் போட்டு அழைச்சான்னா பாருங்கள், பார்த்தீங்களா? இதை வந்து ஒரு கிளாத்து, நான் சும்மா அது ஒரு அழுக்கு டவல் எடுத்து துடைக்கிறேன். நீங்கள் ஒரு கிளாத் வச்சு இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு பாருங்க, தேங்காய் எண்ணெய் போட்டு தேய்ச்சா வந்துடும். பார்த்தீங்களா? அதாவது நம்மளோட ஸ்கின்னுக்கு, அதாவது நம்ம நெத்தியில் வைக்கிற பொட்டாக இருக்கட்டும், ஒரு கையில் மைய ஆயிடுச்சா இருக்கட்டும், அதாவது எந்த ஒரு ரஃப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் அழுத்தி தேய்க்காமல் தேங்காய் எண்ணெய் வச்சு அந்த மையை வந்துட்டு இப்படி தேய்ச்சோம் அப்படின்னா சீக்கிரம் ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நார்மலாக எப்படி இந்த இடத்துல பொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த மாதிரியே இருக்குது. ஆஃப்டர் அண்ட் பிஃபோர் பார்த்துக்க எப்படி இருக்குன்னு. ஓகே, என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.